ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? துத்திக்கீரைன்னு இந்த கீரை பேரை சொல்லுவாங்கங்க. இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நம்ம பிரச்சனைகளெல்லாம் சரி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். மூணு விதமான ரெமடிஸை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதை தவிர்த்தும் இன்னும் நிறைய விதமாக நம்ம இதை பயன்படுத்தலாம். அந்த மாதிரி இன்னும் நிறைய விதமாக பயன்படுத்துறது எப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள், அப்லோட் பண்ணலாம். இந்த கீரை பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். அந்த காய் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ஒரு டிசைனாக இருக்கும். நம்ம இந்த மெஹந்தி போடுறதுக்கு, ஹலத்தா வைக்கிறதுக்கெல்லாம் இதை பயன்படுத்தலாம். இந்த பூவையுமே நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெமடிஸ்க்கு பயன்படுத்துவாங்க. இன்றைக்கி வந்து நம்ம இந்த இலைகள் வச்சும் வேற வேறு வச்சும் சூப்பரான ரெமடிஸ்களை பார்க்கலாம். நேற்று தான் இங்கே ஒடிஷாவில் நல்ல மழை பெஞ்சிருந்தது. மழைக்கு அப்புறமா இந்த செடியை வந்து பிடுங்கி எடுக்கிறது ஈஸியாக இருந்தது. ஒரு செடியை வந்து இந்த மாதிரி பிடுங்கி கொண்டு வந்திருக்கேன். இந்த காய் வந்து இப்படி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ரவுண்ட் ரவுண்டாக வந்து இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கும். இந்த மாதிரி இது இலைகள் வந்து இருக்கும். இலைகள் வந்து நமக்கு நல்ல சுத்தமாக இருக்கிற இலையை ப்ளஸ் வந்து இந்த பூச்சி இல்லாமல் புளி புளியாக இல்லாமல் எதுவும் டேமேஜ் ஆகாத மாதிரி இந்த மாதிரி சுத்தமான இலையாக பார்த்து நம்ம பறித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த மரத்தை வந்து அப்படியே வந்து நம்ம பிடுங்கி கொண்டு வந்துட்டாச்சு. ஏன்னா நான் வந்து வெளியில் போகல, பையனுக்கு சொல்லியிருந்தேன். பையன் வந்து இதை பிடுங்கி கொண்டு வந்தான். இந்த மாதிரி நல்ல இலைகளாக பார்த்து நான் பறித்து எடுத்துக்கிறேன். பையன்கிட்ட சொன்னால் அவனுக்கு இதை பிடுங்கி எடுக்க அந்த இலையை வந்து பறித்து கொண்டு வர தெரியாது. அதோட ப்ளஸ் வந்து நமக்கு இந்த வேருமே தேவை. அதனால் நான் அப்படியே வந்து கொண்டு வர சொன்னேன். இது வந்து நிறைய வந்து நம்ம ரோட் சைட்லேயும் சரி, நிலத்து சைட்லேயும் சரி நிறைய வந்திருக்கும். இதை மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி ரெமெடிஸ்க்கு மட்டும் பயன்படுத்துவாங்க. ஆனால் ஆன்லைனில் இந்த வேரோட பவுடருமே விற்கிறாங்க. ப்ளஸ் இந்த பூவோட பவுடர், இந்த மாதிரி ஒரு ஒரு பொருட்களோட பவுடர் வந்து விற்கிறாங்க. மோஸ்ட்லி வந்து நமக்கு இந்த மாதிரி நேச்சுரலாக கிடைக்கிற நிறைய பொருட்களை யாருமே யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் இதை ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இதோட பூ தனியாக, இலை தனியாக, வேர் தனியாக எல்லாம் பவுடர் பண்ணி விற்பாங்க. அவ்வளோ அந்த அளவுக்கு மெடிசனோட குணங்கள் இருக்குதுனால. ஆனால் நாம் வந்து இன்றைக்கி பார்க்குற இந்த மூணு ரெமடியுமே ஜஸ்ட்டு இலை வேறு வச்சு நம்ம பண்ணுறது தான். ரொம்ப ஈஸியாக நீங்கள் இதை பண்ணிடலாம். அதோட ரொம்பவே முக்கியமான ஒரு பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கான ஒரு ரெமடியாகவும் இருக்கும். இப்போ வாங்க, நான் ஃபஸ்ட்டு வந்து இலைகள் கொஞ்சம் வேர் வந்து கொஞ்சம் கட் பண்ணி கொண்டு வந்துடுறேன். இந்த மாதிரி நல்லா சுத்தமான இலைகள், அதாவது பூச்சி இல்லாமல், அந்த சின்ன சின்ன புள்ளி புள்ளியாக இல்லாமல், அதோட வந்து கிழிஞ்சி இல்லாமல் நல்லா சுத்தமாக இருக்கிற இலைகளாக பார்த்து நம்ம பறித்து எடுத்துக்கணும். இது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ இன்றைக்கி குடிக்கிறீங்க அப்படின்னா நாளைக்கு விட்டுட்டு நாளான்னைக்கு அந்த மாதிரி மூணு நாளைக்கு வந்து இதை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த ரிசல்ட்டே கொஞ்சமாச்சும் இன்க்ரீஸ் ஆகுற மாதிரி அந்த ஒன் வீக்கில் தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் அடுத்த வாரமும் யூஸ் பண்ணலாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. நம்ம நேச்சுரலான ரெமடிஸில் மோஸ்ட்லி வந்து நமக்கு பர்மனெண்ட்டான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதோட வந்து சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. ஒரு சில பொருட்களில் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும். அது என்ன இருந்திருந்தால் நான் ஆல்ரெடி இதில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். இதில் வந்து நம்ம கர்ப்பிணி பெண்கள் மட்டும் இதை பயன்படுத்தக்கூடாது, மற்றபடி எல்லாருமே இதை வந்து யூஸ் பண்ணலாங்க. இப்போ நான் வேர் தனியாக இலை தனியாக எல்லாத்தையும் கொண்டு வந்துடுறேன். இதை நல்லா சுத்தமாக கழுவி தனித்தனியாக இதை நம்ம வச்சு மூணு ரெமெடி வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த மாதிரி வேரை குட்டி குட்டியாக கட் பண்ணி கையிலேயே எடுத்துக்கிறேன். அதோட இலைகளையும் வந்து கொஞ்சம் கொண்டு வந்திருக்கேன். இப்போ இதை நல்லா வந்து சுத்தமாக கழுவிக்கணும். ஏன்னா ரோட் சைடில் இந்த இலை இந்த மரம் வந்து இருந்தது, ரொம்ப தூசியாக இருக்குது. அதனால் வேருமே மண் நிறைய இருக்கிறதுனால நான் நல்லா கழுவி கொண்டு வந்துடுறேன். கழுவின இந்த வேரை வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து துண்டு போல் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி, ஜஸ்ட்டு வந்து கொஞ்சமாக தண்ணியை வச்சு அதில் இந்த வேரை போட்டு நம்ம நல்லா வந்து இதை கொதிக்க வைக்க போகிறோம். இதை கொதித்து நம்ம எப்போவுமே இந்த மாதிரி ரெம் நேச்சுரலான ரெமெடி செய்யும் போது அந்த எக்ஸ்ட்ராக்ட் ஃபுல்லாக வரணும்னா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம செய்யணுங்க. லாஸ்ட்டு சிம்மில் வச்சு பொறுமையாக இதை கொதிக்க விடுங்க. இது வந்து நல்லா கொதித்து கொதித்து இந்த கடான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வர அளவுக்கு ஃபுல்லாக வந்து நமக்கு வரணும். கொஞ்சம் வந்து இப்போ ஒரு அரை கப்பு வச்சுருக்கீங்கன்னா கால் கப்பை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கிற அளவுக்கு இது வரணும். அந்த அளவுக்கு இதை நம்ம கொதிக்க வைக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இல்லை காலையில் வெறும் வயிற்றுல, இல்லைன்னா ஈவினிங் டைமில் ஒரு மத்தியானம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா எதுவும் சாப்பிட்டு இருக்க மாட்டோம் இல்லைங்களா, ஒரு ஆறு மணி அஞ்சு மணிக்கு அந்த மாதிரி டைமில் நீங்கள் இதை குடிக்கலாம். வெறுமனா இதை அப்படியே வந்து நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா ஜஸ்ட்டு லைட்டாக அந்த சூடு த அந்த அளவுக்கு இருக்கும்போது இதை நம்ம குடிக்கலாங்க. யூரினரி பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஒன்றுக்கு வந்து அடிக்கடி வருது, அப்புறம் வந்து எரிச்சலாக இருக்குது, அந்த மாதிரி ஒரு சில யூரினரி பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு இது நல்ல வேலை செய்யும் அந்த வேர். இப்போ அடுத்த ரெமெடி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சாறு இலை ஒரு அஞ்சாறு வேர் சேர்த்து ஒரு ஜஸ்ட்டு வந்து கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணியில் இதை நம்ம போட்டு கொதிக்க வைக்கணும். இது நல்லா கொதிக்கட்டும். இந்த ரெமெடி எதுக்குன்னு பார்த்தோம்னா, கிட்னியில் வந்து ஒரு சில டைமில் நமக்கு ஸ்டோன் இருக்குங்க. அந்த ஸ்டோன் வந்து நம்ம நிறைய விதமான டிஃப்ரெண்ட்டான ஃபுட்டு வந்து சாப்பிட்டா ஸ்டோன் வந்து ரிமூவ் ஆகிடும்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு கொஞ்சம் பெருசாகவே இருக்கும், அது வந்து கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணணும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த லெவலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும்போதே நம்ம இந்த மாதிரி ரெமெடிஸ் வந்து யூஸ் பண்ணோம்னா ரொம்ப ஈஸியாக வந்து கல் வந்து சின்ன சின்னதாக உடஞ்சி வெளியில் வந்துருங்க. அதுக்கு நம்ம ஒரு அஞ்சாறு இலை அஞ்சாறு வேர் போட்டு கொஞ்சமாக ஜஸ்ட்டு ஒரு ஐம்பது மில்லிலேருந்து கொஞ்சம் ஒரு நாற்பது மில்லி அளவுக்கு தண்ணி வச்சு அதை நல்லா கொதிக்க வச்சு அதே பாதி அளவுக்கு இப்போ நமக்கு ஒரு பத்து எம்எல்லேருந்து இருபது எம்எல் ஜஸ்ட்டு வந்து இருந்தால் போதும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு ஸ்பூன் இல்லை நாலு ஸ்பூன் அளவுக்கு அவ்வளவே வந்து அளவு போதும். பத்து எம்எல்லேருந்து இருபது எம்எல்குள்ளே இருக்கணும். இதை வடிகட்டி காலையில் வெறும் வயிற்றுல தினமும் குடிங்க. ஒரு ஒரு வாரம் கண்டினியூவாக பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் சேஞ்சஸ் ஏதாவது தெரியுதான்னு பாருங்கள். கண்டிப்பாக இதை நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் பண்ணிங்கன்னா கல் மொத்தமே வந்து வெளியேறிடுங்க. சின்ன சின்னதாக உடஞ்சி யூரின் வழியாக வெளியில் வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வேலை செய்யும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் நமக்கு நிறைய பெரிய ஒரு அற்புதமான விஷயம் நடக்கும். ஒரு டக்குன்னு வந்து நமக்கு சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரி ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கிற மாதிரி இந்த ரெமெடி இருக்குங்க.
ரொம்ப அதிகமாக வந்து கஷ்டமாக இருக்குது, ஸ்டோன் வந்து அடிக்கடி வந்துடுது, இந்த மாதிரி வாந்தி வர்றது, வயிறு வலிக்கிறது, அந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள்லாம் வருது ஸ்டோன்னால் அப்படின்னும் போது நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கும்போது அந்த ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்சஸ் தெரியும். அதுக்கப்புறம் பர்மனெண்ட்டாக நமக்கு வந்து கிட்னியில் இருக்க கல் எல்லாமே வந்து உடஞ்சி யூரின் வழியாக எல்லாமே வெளியில் வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யக்கூடிய சூப்பரான நேச்சுரலான ரெமடிஸ்னு சொல்லலாம். இப்போ அடுத்த ரெமடி செய்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே ஈஸியான ஒரு வழி தான் நம்ம செய்ய போகிறோங்க. கொஞ்சமாக இலை எடுத்துக்கணும். அந்த இலையை மட்டும் ஒரு பதினஞ்சு இலை போல் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு லைட்டாக வந்து தட்டிக்கோங்க. ஒரு அம்மியிலையோ இல்லை ஏதாவது ஒரு பாத்திரத்தில் வச்சு ஜஸ்ட் லைட்டாக தட்டிட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி வச்சு அந்த தண்ணியில் இந்த இலையெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதித்த அப்புறமா வந்து இதில் அளவெல்லாம் கிடையாதுங்க. நம்ம எவ்வளோ வைக்கிறோமோ ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். அதை வந்து வடிகட்டிட்டு வாயில் வந்து ஒரு சில டைமில் நமக்கு அச்சிரம் வரும், இல்லைனா குட்டி குட்டியாக பபிள்ஸ் மாதிரி இருக்கும், இல்லைனா வாய் வந்து நமக்கு அந்த ஈறுகளில் வந்து குட்டி குட்டியாக வந்து வீக்கம் மாதிரி, இல்லை ரெட் கலரில் வீங்கின மாதிரி அந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னா ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது, வாய் சாப்பிடும்போது எரிச்சலாக இருக்குது. அந்த மாதிரி டைமில் இதை நீங்கள் வந்து கொப்பளிக்கலாம். அதாவது இந்த தண்ணியை வடிகட்டிட்டு இந்த தண்ணியில் வந்து ல ஜஸ்ட்டு லைட்டாக வந்து வாயை நல்லா கொப்பளிக்கும் போது ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரெமெடிஸ் வந்து செய்யும் போது வாயில் கொப்பளிக்கணும்னு எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா வாயில் போட்டோடனே கொப்பளிச்சு அப்படியே துப்பிடுவாங்க. அப்படி பண்ணக்கூடாதுங்க. இது நல்லா சில்லுன்னு ஆகட்டும். சில்லுன்னு ஆன அப்புறமா வாயில் ஊற்றிட்டு நம்ம வந்து கொப்பளிக்கும் போது ஜஸ்ட்டு கொஞ்ச நேரம் வாயில் அந்த தண்ணி வைங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் கொப்பளிங்க. கொப்பளிச்சுட்டு மறுபடியும் அந்த தண்ணியை கொஞ்ச நேரம் அப்படியே வாயில் வைங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் இன்னொரு தடவை அப்படியே கொப்பளி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் துப்பிடுங்க. இல்லைன்னா ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வாயில் வச்சுட்டு நல்லா கொப்பளிச்சுட்டு மறுபடியும் வந்து கொஞ்ச நேரம் அந்த தண்ணியை வாயில் வச்சு அப்புறமா துப்புங்க. உடனே வந்து அந்த தண்ணியை நம்ம துப்பிட்டோம்னா நமக்கு அது எப்படி வந்து ரிமூவ் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சரியாகணும். இல்லைன்னா நம்ம தண்ணியை வாயில் போட்டு உடனே கொப்பளிச்சு துப்பிட்டோம்னா அது நல்லா ரிசல்ட் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.